Hi friends, this is Dhanasekar from VISTA ACADEMY, Erode. இந்த வீடியோல நாம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, பேரறிஞர் அண்ணா என அழைக்கப்படுகின்ற CN Annadurai அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாழ்ந்த காலம் செப்டம்பர் 15 1909 முதல் பிப்ரவரி 3 1969 வரை. பேரறிஞர் அண்ணா தான் தமிழகத்தின் முதல் முதலமைச்சர். அவர்தான் மதராஸ் மாநிலத்தோட கடைசி முதலமைச்சரும் கூட. ஏன்னா பேரறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வரும்போது மதராஸ் மாநிலம் அப்படின்னு தான் இருந்திருக்கும். இவர் ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். அதனாலதான் CN Annadurai அவர்கள் தமிழகத்தின் முதல் முதலமைச்சர். அண்ணாதுரை அவர்களுக்கு அறிஞர் என பட்டம் கொடுத்தவர் பாரதி தாசன். CN Annadurai அவர்கள் செப்டம்பர் 17 1949ஆம் ஆண்டு தற்போதைய திராவிட முன்னேற்ற கழக கட்சியை ஆரம்பிச்சிருப்பாரு. 1962 முதல் 1967 வரைக்கும் மாநிலங்களவையில நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிச்சிருப்பாரு. 1949ல திமுக கட்சி ஸ்டார்ட் பண்ணாருன்னு பார்த்தோம். அதன் பின்னர் 1967 முதல் 1969 வரை தமிழகத்தின் முதலமைச்சராக பதவி வகிச்சிருப்பார். இவர் தன்னோட பதவி காலத்துல மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட மும்மொழி திட்டத்திற்கு எதிராக தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இருமொழி கொள்கையை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்ற படியரிசி திட்டத்தையும் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியிருப்பார். இவர் பிப்ரவரி 3 1969ல காலமாகி இருப்பாரு. இவர் மறைவை ஒட்டி அவரோட இறுதிச் சடங்குல கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் பங்கேற்றிருப்பாங்க. இது ஒரு கிண்ண சாதனையாக பார்க்கப்படுகிறது. இவர் தன்னோட ஆட்சி காலத்துல மக்களுக்காக என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சார்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல்ல டீடைல் எக்ஸ்பிளேஷன் வீடியோ போட்டிருக்கோம். அதை எல்லாரும் மறக்காம பாருங்க. Thank you.